வணக்கம். காசியை விட வீசம் அதிகம் என்று பழங்காலம் தொட்டு போற்றப்பட்டு வரும் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் உள்ளது. இத்திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மாசிமக பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த வருடத்தின் மாசிமக பெருவிழாவின் தொடக்கமாக கோயில் உட்பிரகாரத்தில் உள்ள ஆழத்து பிள்ளையார் கொடியேற்றம் தற்போது நடைபெற உள்ளது. அங்குள்ள கொடிமரத்திற்கு பால், பன்னீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேக பூஜைகள் செய்யப்பட்டு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளத்துடன் கொடியேற்றப்பட உள்ளது. அந்த சிறப்பு காட்சியை தற்போது நாம் காண இருக்கிறோம்.
விருத்தாசலம் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மக பெருவிழாவின் தொடக்க விழாவாக ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்க தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மக பெருவிழாவின் தொடக்க விழாவாக ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்க தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மக பெருவிழாவின் தொடக்க விழாவாக ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்க தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மக பெருவிழாவின் தொடக்க விழாவாக ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்க தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் மாசி மக பெருவிழாவின் தொடக்க விழாவாக ஆழத்து பிள்ளையார் கோவில் கொடியேற்றம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு வள்ளி தெய்வானையுடன் முருகர் காட்சியளிக்க தற்போது நடைபெற்று வருகிறது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அக்காட்சியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.